தன்னோட அம்மாவோட இறப்புல இருந்து மீண்டு வராத archana மற்றும் அவங்களோட தங்கச்சியான அனிதா அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தங்கச்சி என்னன்னா அழுது எனக்கு ரொம்ப லோன்லியா இருக்கு, எனக்கு இருக்கவே பிடிக்கல அப்படின்னு கதறாங்க. இன்னொரு பக்கம் archana வோ இந்த மாதிரி நான் வீடியோ போடுவேனே எதிர்பார்க்கல அப்படின்னு அவங்களோட சோகத்தை தான் Instagram பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. என்ன அப்படின்றது முழுமையா பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி archana chandhoke அவர்களோட அம்மா தவறிட்டாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு லிவர்ல ஏதோ ப்ராப்ளம் இருந்ததுனால லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. பொதுவாகவே சர்ஜரினாலே ஒரு பயம் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரினா சொல்லவே வேணாம். அதுவும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இந்த மாதிரியான சர்ஜரி எல்லாமே கொஞ்சம் பயமா இருக்கக்கூடிய ஒரு சர்ஜரி தான். இருந்தாலும் தன்னோட அம்மா உயிரோட வரணும், அவங்க கூட நீண்ட காலம் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நம்ம archana இந்த சர்ஜரிக்கு ஓகே பண்ணாங்க. உடல்நிலை சரியாகி அம்மா வந்துருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில எதிர்பாராத விதமா archana அவர்களோட அம்மா தவறிட்டாங்க. இந்த ஒரு செய்தி அவங்க குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய இடி அப்படின்னு சொல்லலாம். அம்மா இறப்புல இருந்தே மீண்டு வராத archana மற்றும் அனிதா எப்பொழுதுமே அவங்க அம்மா இறந்ததுல இருந்தே அம்மா அப்படி பாத்துக்கிட்டாங்க இப்படி பாத்துக்கிட்டாங்கன்னு அவங்களோட சோகத்தை Instagramல பதிவிட்டுட்டு தான் இருந்தாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் archana அவர்கள் அம்மா இறந்த 5 நாட்களிலே சரிகமாப்பா ஷூட்டிங்க்கு போனாங்க. அங்க அதை சொல்லி ரொம்பவும் அழுதாங்க. ஜட்ஜஸ்ல இருந்து கண்டஸ்டன்ஸ்ல இருந்து archana அவர்கள் கண் கலங்குறதை பார்த்து எல்லாருமே கண் கலங்கிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில archana அவர்கள் இப்போ ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடுவேன்னு எதிர்பார்க்கல அம்மா, உங்களோட சிரிப்பு அழுகை இது எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. அது எப்பொழுதுமே நான் நினைச்சு பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க இல்லாம நான் எப்படிமா வாழ போறேன் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல உங்களோட அழுகை, சிரிப்பு, சந்தோஷம் எல்லாமே கலந்துருக்கு. ஒவ்வொரு செகண்டும் உங்களை தினமும் நான் நினைச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீங்க லவ் யூடான்னு சொல்றது, உங்களோட குரல், உங்களோட நட, உங்களோட ரியாக்ஷன் இதெல்லாம் எப்பமா நான் பார்க்க போறேன்? கண்டிப்பா பார்ப்பேன். கூடிய விரைவில் உங்களை நானே அங்க வந்து சந்திப்பேன். அப்பா உங்களை நல்லா பாத்துக்கிறாங்க நான் நம்புறேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்றேமா, ஒரு முறை என்னை பாரமா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகி வந்து அந்த பதிவை வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அந்த பதிவை பார்த்துட்டு இப்போ எல்லாருமே archana அவர்களுக்கு ஆறுதல் கூறிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் archana அவர்களோட தங்கச்சியான அனிதா சண்டோகி அவங்களோட பேஜ்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரொம்பவுமே மனசு கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ஸ்டோரியில ஒரு சிலர் வந்து இல்லாத போதுதான் நம்ம ரொம்ப தனிமையா உணர்வோம். நான் இப்போ அந்த அளவுக்கு தனிமையா வந்து நான் ஃபீல் பண்றேன். எனக்கு வந்து ரொம்பவே தனிமையா இருக்கு. எதனால இந்த 2 மணி நேரம் இவ்வளோ லோன்லியா இருக்குன்னு தெரியல. எங்க அம்மா இல்லாததுதான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு அவங்களுமே கண் கலங்கி அந்த வீடியோவை பதிவிட்டிருக்காங்க அவங்களோட Instagram ஸ்டோரியில. இதை பார்த்த ரசிகர்களுமே தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க, அம்மா உங்க கூட தான் இருக்காங்க அனிதா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட அக்காவான archana மற்றும் அனிதா நீங்க 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துணையா இருக்கணும், இப்படி 2 பேரும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு தனித்தனியா அவங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க இவங்களுக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, எங்க அர்ஜுனை வந்து காணும், உங்களோட கணவரை காணுமே எந்த ஒரு போட்டோலையும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட ஏதோ ஒரு நெகட்டிவிட்டியை பரப்பணும் அப்படின்றதுக்காகவே ஒரு சிலரும் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அனிதா மற்றும் archana இது எல்லாத்தையுமே தாண்டி வந்துருவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் தான். அவங்க அம்மா இல்லாததை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நாமளும் நம்மளோட ஆறுதல்களை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம்.